இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் தனுஷ் இயக்கி நடித்துள்ள ராயன் திரைப்படம் அவரது ஐம்பதாவது படமாக வந்துள்ளது. ஹாலிவுட் லெவலுக்கு தனுஷ் சென்று வந்த பின்னரும் இன்னமும் அவர் கத்தியை கையில் இருந்து தூக்கி போடுவதாக இல்லை என்று தெரிகிறது. மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்தை வைத்து தரமான சம்பவத்தை பண்ணியிருப்பார் என்று பார்த்தால் படம் முழுக்க வெறும் சம்பவங்களை மட்டுமே பண்ணி கொண்டிருக்கிறார். தியேட்டரில் உள்ள ஆடியன்ஸை மட்டும்தான் தனுஷ் அந்த கம்பி போல இருக்கும் கத்தியால் குத்தி கொள்ளவில்லை. அந்த அளவுக்கு ராயன் படம் முழுக்கவே இரத்த களரியாகத்தான் இருக்கிறது. புதுப்பேட்டை படத்தில் செல்வராகவன் படத்தை எப்படி செதுக்கியிருப்பார். ஒரு சண்டை வந்தால் எதற்கு வர வேண்டும், ஒரு கொலை விழுந்தால் எதற்கு விழ வேண்டும் என்றெல்லாம் இல்லை. கடைசி வரை அனைவரையும் கொன்று கொண்டே இருக்கும் தனுஷின் ராயன் படம் எப்படி இருக்கிறது என்பது குறித்த முழுமையான விமர்சனத்தை பார்க்கலாம். இளம் வயது காத்தவராயனின் பெற்றோர்கள் சிறு வயதில் சந்தைக்கு போய்விட்டு வருகிறோம் என சொல்லிவிட்டு செல்கின்றனர். அவர்களுக்கு என்ன ஆனது என்றே தெரியவில்லை, திரும்பி வரவே இல்லை. தெரிந்த சாமியாரிடம் இரண்டு தம்பி மற்றும் ஒரு தங்கையுடன் அடைக்கலம் அடைகிறார். ஆனால் பெண் குழந்தையை விற்று பணம் பார்க்க அந்த சாமியார் நினைக்க அவரை போட்டு தள்ளிவிட்டு செல்வராகவனின் சரக்கு வண்டியில் ஏறி சென்னைக்கு வந்து விடுகிறார். மூத்த தம்பி சந்தீப் கிஷன் குடிகாரன், தூங்கு மூஞ்சி, உதவாக்கரை. அவருக்கு ஒரு காதலி அபர்ணா பாலமுரளி. இரண்டாவது தம்பி காளிதாஸ் ஜெயராம் கல்லூரியில் தேர்தலில் நிற்கிறார். அங்கே அவருக்கும் பிரச்சனை. மூன்றாவது தங்கை துஷாரா விஜயனாகிய துர்காவுக்கு திருமணம் செய்து பார்க்க ஆசைப்படுகிறார். இதற்கிடையே சரவணனாகிய துரை, எஸ் ஜே சூர்யாவாகிய சேது இடையே கேங் வார் ஏற்படுத்தி தனது பழிவாங்கும் படலத்தை போலீஸ் அதிகாரியான பிரகாஷ்ராஜ் சைலண்டாக செய்கிறார். தம்பிக்காக துரையை போட்டு தள்ளும் தனுஷ் சேதுவிடம் பகைமையை வளர்த்துக் கொள்ள இறுதியில் என்ன ஆனது என்பதுதான் இந்த ராயன் படத்தின் கதை. தனுஷை அமைதியாக ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் வேலை செய்யும் நபராக காட்டுகின்றனர். ஆனால் தனது குடும்பத்திற்கு ஏதாவது வந்தால் கொலை செய்ய தயங்க மாட்டார். அவர் கையில் கத்தியை எடுத்தால் ஒவ்வொரு தலையாக உருண்டு கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் குடும்பத்தினரே தனுஷ்க்கு எதிராக மாற படம் ஐயோ சாமி முடியலப்பா என்கிற நிலைமைக்கு சென்று விடுகிறது. ஏ ஆர் ரகுமான் இசை மட்டுமே இந்த படத்திற்கு பெரிய ஆறுதல். அனைத்து பாடல்களும் பின்னணி இசையும் தான் படத்தை காப்பாற்றினால் காப்பாற்றும். தனுஷ், எஸ் ஜே சூர்யா, துஷாரா விஜயன், சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், செல்வராகவன் என யாருடைய நடிப்பையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நடித்துள்ளனர். கிளைமேக்ஸ் பாடல் அல்டிமேட். மற்ற கதாபாத்திரங்களை விட அண்ணன் செல்வராகவனுக்கு தனுஷ் செலுத்திய கவனம் படத்தில் ஹைலைட்டாக தெரிகிறது. செல்வராகவனின் நடிப்பு ஆரம்பத்தில் அடைக்கலம் கொடுப்பதில் இருந்து கடைசி வரை கைத்தட்டல்களை அள்ளுகிறது. மைனஸ் என்னன்னு பார்த்தாக்க இயக்குனர் தனுஷ் மேக்கிங்கில் எடுத்துக்கொண்ட முனைப்பை கதை மற்றும் திரைக்கதை அமைக்க எடுத்துக்கொள்ளவே இல்லையா என்கிற கேள்விதான் எழுகிறது. தனுஷின் நடிப்பை கூட பெரிதாக பார்க்க முடியாத அளவுக்கு அவர் படம் முழுக்கவே சைலண்ட் கில்லராகவே நடித்திருக்கிறார். அபர்ணா பாலமுரளி ஆரம்பத்தில் கொஞ்சம் ரசிகர்களை சிரிக்க வைக்கிறார். மற்றபடி படத்தில் சண்டை மற்றும் கொடூரமாக நடக்கும் கொலைகள் மட்டுமே உள்ளன.
தனுஷிடம் ரசிகர்கள் ஐம்பதாவது படத்தில் வித்தியாசமான கதையை எதிர்பார்த்து போயிருந்தால் நிச்சயம் ஏமாற்றம் தான் அடைவார்கள். கடைசி வரை இந்த ராயனுக்கு நிம்மதி என்பதே கிடையாதா? அவருக்கான வாழ்க்கை என்பதே குடும்பம் என்று இருந்த நிலையில அங்கேயும் பிரச்சனைகள் என துரோகத்தால் நிறைந்தது இந்த உலகம் என்பதை மட்டுமே சொல்ல வருகிறாரா தனுஷ் என்பது தெரியவில்லை. ராயன் படத்தை மேக்கிங்கிற்காக வேண்டுமானால் ஒரு முறை பார்க்கலாம். வரலட்சுமி சரத்குமார் கதாபாத்திரம் எல்லாம் எதற்காக என்றே தெரியவில்லை. அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டை வேஸ்ட் பண்ணிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். எஸ் ஜே சூர்யா வட சென்னை ஸ்லாங் பேசுவதே காமெடியாக தான் உள்ளது. மொத்தத்தில் தனுஷ் ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடுவார்களா என்று தெரியவில்லை. ஆனால் ஏ ஆர் ரகுமான் ரசிகர்களுக்கு மட்டுமே இந்த படம் ட்ரீட்டாக இருக்கும்.